குரு அருள் இல்லையேல் திருவருள் இல்லை. சிரவணபுரம் கௌமாடமராயத்திலே தவத்திரு கஜபூதை சுந்தரசாமியினுடைய முப்பதாவது நிறைவு குருபூஜை விழாவிலே வாழ்த்துரை வழங்கி அமர்க இருந்து கொண்டிருக்கக்கூடிய சன்னிதானங்கள் ஒவ்வொருவரையும் நான் பெயரிட்டு அழைத்து அவர்களை வருக வருக என்று வரவேற்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மடத்தினுடைய நான்காவது குருமகா சன்னிதானங்களாக இருந்து வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய குலகுரு தவத்திரு சாமிகள் அவர்களே, பேரூர் ஆதீனம் அவர்களே, கைலை புனிதர் பேரூர் ஆதீனம் அவர்களே, பழனி ஆதீனம் அவர்களே, செஞ்சேரிமலை ஆதீனம் அவர்களே, இதே போன்று கோவிலூர் ஆதீனம் அவர்களே, இந்த விழாவிலே பங்கேற்று பல சில வகையான பணிகளை மேற்கொண்டிருக்க மேற்கொள்ளக்கூடிய திரு சொக்கலிங்கம், திரு நாகராஜ், சத்யநாராயணன், அதே போன்று ஐகேஎஸ் ஐயா போன்ற தமிழ் பெரும் தலைவர்களே, கிருஷ்ணமூர்த்தி ஐயா போன்றவர்களே, இந்த அரங்கில் அமர்ந்திருக்கக்கூடிய செல்லப்பண்ணா உட்பட ஏனைய பெரியோர்களே, சான்றோர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான வணக்கத்தை சொல்லி, இந்த ஐந்து பெரும் பெரும் விழாவிலே ஒரு சிறு இணைப்பாக ஆறாவது பெரும் விழாவாக நாம் எடுத்துக்கொள்கிறோம். காரணம் என்னவென்றால், இந்த மடத்தினுடைய வேறாக இருந்து இந்த மடத்தை நல் நிலைக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய நடராஜன் அண்ணா அவர்கள் இன்று தீட்சை எடுத்திருக்கிறார்கள். முப்பது ஆண்டுகளுக்கு பின்னால் நம்முடைய குரும சன்னிதானங்கள் சமாதி அடைந்த முப்பது ஆண்டுகளுக்கு பின்னால் அவர் இது போன்ற ஒரு தீட்சை எடுத்திருப்பது நமக்கெல்லாம் பெரும் மகிழ்ச்சி. இந்த மடத்தை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய தலைவர் அவர்கள், இந்த மடத்தை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பு மிக்க அதே போன்று தவச்சீலர் அவர்கள், அவர்களையும் இந்த தருணத்திலே வரவேற்று, உங்களோடு ஆசி பெறக்கூடியவர்களெல்லாம் இந்த தருணத்திலே வரவேற்று, இது ஐந்து பெரும் விழா. இந்த ஐந்து பெரும் விழாவிலே அறக்கட்டளை சொற்பொழிவாக புலவர் புராணத்திலே முருகனடிகளாரை பற்றி சிறப்பாக சொக்கலிங்கம் ஐயா அவர்கள் சிறப்பாக சொக்கலிங்கம் ஐயா அவர்கள் பேச இருக்கிறார்கள். என்னுடைய மாமனார் திரு சின்னசாமி கவுண்டர் நினைவாக இது சற்றொப்ப பதினெட்டு ஆண்டுகள் என்று நினைக்க நிறைவு பெற்ற ஒரு நிகழ்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய மூன்றாம் குரு சகம் மகா சன்னிதானங்கள் குரு பூஜை என்று தவ திரு சன்னிதானங்களிடத்திலே நாங்கள் இந்த பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்னால் கேட்ட பொழுது அவர் ஒப்புக்கொண்டு இது போன்ற ஒரு விழாவினை நடத்தலாம் என்று, ஒரு சொற்பொழிவினை நடத்தலாம் என்று சொன்ன பொழுது எங்களுக்கு அது மிகச்சிறந்த ஒரு வாய்ப்பாகவும் ஒரு மிகச்சிறந்த ஒரு நல்நிலையை எடுக்க எய்தக்கூடிய அளவிலே எங்களுக்கு உதவியதாக நாங்கள் கருதுகிறோம். எனவே இது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கோவிட் காலகட்டங்களிலே மட்டும் ஒரு இரண்டு சொற்பொழிவுகள் நடந்தன, விழாக்கள் நடந்தன, குரு பூஜை நடந்தன. ஆனால் இது போன்ற ஒரு பெரிய கூட்டத்திலே அது நடைபெற இயலவில்லை. அந்த காலகட்டத்திலே நூல் மட்டும் வெளியாகவில்லை என்று நினைக்கிறேன். ஈரா ஈராண்டுகள் நூல் மட்டும் வெளியாகவில்லை. ஏனைய எல்லா காலகட்டங்களிலும் இந்த விழா நடந்த முடிந்த உடனேயே எல்லோருடைய இட கைகளிலும் கரங்களிலும் இந்த விழாவுக்கான நூலானது கொடுக்கப்பட்டிருக்கும். எனவே இந்த ஐம்பெரும் விழாவிலே நான் நீண்ட உரையாற்ற விரும்பவில்லை. காரணம் என்னவென்றால் மிகப்பெரிய சான்றோர்கள் எல்லாம் உரையாற்ற இருக்கிறார்கள், அருளாசி வழங்க வந்திருக்கக்கூடிய சன்னிதானங்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் மீண்டும் ஒரு முறை சிரம்தாழ்த்தி கரங்கூப்பி வருக வருக என்று வரவேற்று உங்கள் அனைவரையும் என்னுடைய இந்த அறக்கட்டளை சார்பாகவும் என் சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.